Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. இது நாலாவது வாரம். சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாதத்தின் நாலாவது வாரமும் எஜுகேஷனுக்கும் பேரண்டிங்க்கும் டெடிகேட் பண்ணப்படும். இன்றைக்கு முதல் நாள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோன்னா, எந்த விஷயத்தையுமே எப்படி வேகமாக கற்றுக்கிறது, சொல்லிக் கொடுக்குறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம யூஸ் பண்ண போகிற ஸ்ட்ராட்டஜியோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா லேர்னிங் கர்வ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லேர்னிங் கர்வை ப்ராப்பராக யூஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே வேகமாக கற்றுக்கிறதுக்கும் கற்றுக்கிறத ப்ராப்பராக ரீட்டைன் பண்ணுறதுக்கும் இது உதவும். இது கற்றுக்கிறது மூலமாக நமக்கு என்னென்ன கேள்விகள்லாம் பதில் கிடைக்கும் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா சில சப்ஜெக்ட்ஸு ஈஸியாக இருக்கும், சில சப்ஜெக்ட்ஸு கஷ்டமாக இருக்கும். சப்ஜெக்ட் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் நம்ம கற்றுக்கிற பல்வேறு விஷயங்களும் சில விஷயங்கள் ஈஸியாக கற்றுக்க முடியும், சில விஷயம் கஷ்டமாக கற்றுக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, சில பேருக்கு பைக் ஓட்டுறது ஈஸியாக வந்துடும், சைக்கிள் ஓட்டுறது ஈஸியாக வந்துடும். ஆனால் சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் இந்த மாதிரியான வேறுபாடுகள் இருக்குது? எல்லாராலையுமே எல்லா விஷயத்தையுமே வேகமாக கற்றுக்க முடியுமா அப்படின்ற கேள்விக்கு இதில் உங்களுக்கு கண்டிப்பாக பதில் கிடைக்கும். சில பேருக்கு மேக்ஸ் பிடிக்குது, சில பேருக்கு சயின்ஸ் பிடிக்குது, சில பேருக்கு ஹிஸ்ட்ரி பிடிக்குது. இது பிடிக்கிறதுனால இவங்களால இந்த சப்ஜெக்ட்ஸை பெட்டராக படிக்க முடியுதா, இல்லை இந்த சப்ஜெக்ட்ஸை இவங்க பெட்டராக படிக்கிறதுனாலே உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் பிடிக்குதா? இதை நம்ம புரிஞ்சுக்கிறது மூலமாக எந்த சப்ஜெக்ட்டுமே நமக்கு பிடிக்க வைக்க முடியுமா, எந்த சப்ஜெக்டையுமே நம்மளால ஈஸியாக கற்றுக்க முடியுமா? முடியும். அதுக்கும் இதில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். அடுத்த விஷயம், சில டீச்சர்ஸ் நடத்துகிற பாடங்கள் மட்டும் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அது சின்ன வயசுலேருந்தே நடந்திருக்கும். சில டீச்சர்ஸ் நடத்தும் போது மட்டும் அவங்க என்ன சப்ஜெக்டை சொல்லிக் கொடுத்தாலும் நம்ம ஆசையாக கேட்டுப்போம். ஆனால் சில டீச்சர்ஸ் சொல்லிக் கொடுக்கும்போது அது நமக்கு பிடிக்காது. அந்த டீச்சர்னாலே நமக்கு அந்த சப்ஜெக்ட் மேலே வெறுப்பும் வந்துடும். இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? நம்ம ஒரு டீச்சராக இருந்தால் இந்த மாதிரியான விஷயத்தை நடக்காமல் எப்படி தடுக்கலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் கற்றுப்போம். இந்த வீடியோவில் நான் எதை சொல்லித்தர போகிறது இல்லைன்றதையும் நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக எப்படி மார்க் எடுக்கணும்னு சொல்லி தர போகிறது இல்லைங்க. எனக்கு அது தேவையில்லாத விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்க நிறைய எஜுகேஷன் வீடியோஸ்லையும் நிறைய பேர் எனக்கு மார்க் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது முக்கியம் இல்லாத விஷயம். உங்களுக்கு மார்க் தான் முக்கியம்னா வேறு ஏதாவது ஒரு வீடியோ பார்த்து அதை கற்றுக்கங்க. என்னை பொறுத்த வரைக்கும் லேர்னிங் தான் இம்பார்ட்டன்ட். லேர்னிங்னா என்ன தெரியுங்களா? ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது மூலமாக அந்த விஷயத்தை செய்ய முடியணும். சமையல் செய்யறது எப்படின்னு கற்றுக்கிட்டேன், நல்லா எக்ஸாமில் மார்க் வாங்கிட்டேன், சாப்பாடு மட்டும் சரியாக சமைக்க தெரியாது அப்படின்னா அப்புறம் அந்த லேர்னிங்க்கு என்ன யூஸ்? அது வந்து தேவையே இல்லாத விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். மார்க் வாங்குறோமோ இல்லையோ, நம்ம படித்த விஷயத்தை ரீட்டைன் பண்ணி அதை உலகத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க விதத்தில் அப்ளை பண்ண முடியுமா, அதனால உலகத்துக்கு பயன் கிடைக்குமா, நமக்கு பயன் கிடைக்குமா, இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம். அதை எப்படி செய்யறதுன்றது தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த லேர்னிங் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது சும்மா ஸ்கூலில் காலேஜில் படிக்கிற சப்ஜெக்ட்ஸ் மட்டுமே இதில் நான் சொல்ல போகிறதில்ல. எந்த ஒரு விஷயத்தையுமே, எந்த ஒரு ஸ்கில்லையுமே, ஸ்கில்லுன்னா என்ன, பேசுறது எப்படி, அது ஒரு ஸ்கில்லு. எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது அதுவும் ஒரு ஸ்கில்லு. எப்படி வண்டி ஓட்டுறது அதுவும் ஒரு ஸ்கில்லு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் படிக்கிற எழுதுகிற விஷயங்கள் மட்டும் இல்லை, இந்த மாதிரி பல்வேறு விஷயத்துக்கும் இந்த விஷயத்தை யூஸ் பண்ணி எப்படி நம்மளால வேகமாக கற்றுக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளுடைய குழந்தை பருவத்துக்கு போக போகிறோம். குழந்தை பருவத்துக்கு ஏன் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையிலே உருப்படியாக படித்த ஒரே காலகட்டம் அதுவாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா ஏனோ தெரியல, நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டமும் சரி, நமக்கு கற்றுக் கொடுக்குற நிறைய பேரும் சரி, தவறான விஷயங்களை செய்யறதுனால நம்மளால சரியாக கற்றுக்க முடியறதில்லை. இதனால தான் நான் எப்பயுமே என்ன சொல்லுவேன்னா, ஒரு பிஹெச்டி வாத்தியாரோட ஒரு எல்கேஜி வாத்தியார் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ தான் அந்த குழந்தை கரெக்டான விஷயத்தில் கரெக்டான ஆரம்பத்தில் சரியாக தன்னோட பயணத்தை தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க குழந்தை பருவத்துக்கு போயிடுவோம். முதல்ல ஸ்கூலில் என்னென்ன விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்ப்போம்.
கிண்டர் கார்டன் அப்படின்னு சொல்லுவோம். கிண்டர் கார்டனில் முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களை விளையாட விடுவாங்க. கரெக்டுங்களா? அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்ய விடுவாங்க. தூக்கம் வந்ததுன்னா தூங்க விடுவாங்க. அடுத்தது என்ன நடக்கும்? குழந்தைங்கள விளையாட்டு பொருட்களை கொடுத்து அது கூட விளையாட வைப்பாங்க. அடுத்ததுங்களா? அடுத்தது என்ன செய்வாங்க? அந்த விளையாட்டு பொருட்களின் பெயர்களை சொல்லி தருவாங்க. இங்கே பார்த்தியா, இதுக்கு பேர் ஆப்பிள் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இதுக்கப்புறம் இது பேர் சைக்கிள் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான போஸ்டர்ஸ் இருக்கும். கலர்ஃபுல்லான போஸ்டர்ஸில் அவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய பல்வேறு விஷயங்களும் இருக்கும். இது கண்ணு, இது மூக்கு, இது வாய், இது ஜிராஃபி, இது கேமல், இந்த மாதிரியான விஷயங்கள் சுற்றி இருக்கும். இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. லெட்டர்ஸை சொல்லிக் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க? ஏ அப்படின்னு பார்க்கும்போது ஏன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? ஆப்பிள் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஆப்பிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல டீச்சராக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா கையில் ஒரு ஆப்பிள் பழத்தை வச்சுட்டு இதுதான் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏ ஃபார் ஆப்பிள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க? நம்பர்ஸை சொல்லி தருவாங்க. நம்பர்ஸில் எப்படி சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பாங்க? அதே ஆப்பிள் இப்போ உங்களுடைய புக்லெட்டில் பிக்சராக இருக்கும். அந்த பிக்சரில் என்ன இருக்கும்? 2 ஆப்பிள் இருக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்க? இப்போது ஒரு ஆப்பிள் இருக்குது, இன்னொரு ஆப்பிள் இருக்குது, அப்போ மொத்தம் எத்தனை ஆப்பிள் இருக்குது? அப்போ 2 ஆப்பிள் இருக்குது. இப்போ நமக்கு இதுலேருந்து என்ன தெரியுது? நம்பருன்றது ஒரு ரொம்ப அப்ட்ராக்டான கான்செப்ட்டுங்க. இதுக்கு முன்னாடி அவங்க அதை பற்றி பார்த்ததே இல்லை. ஸோ நம்பருன்னு ஒரு விஷயத்தை அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்ச ஆப்பிளை வச்சு தான் கவுண்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்களால இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுது. ஸோ அப்படியே நம்பர் சொல்லி கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? கதைகள் சொல்ல ஆரம்பிப்பாங்க. கதைகள் சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க? போயம்ஸ். அதில் ரொம்ப முக்கியமானது ஜிங்கிள்ஸ். நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம் இல்லைங்களா? London bridge is falling down. So இப்போ இந்த விஷயத்தெல்லாம் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் ஏன் சொல்லிக் கொடுக்குறாங்க, இதனுடைய முக்கியத்துவம் என்ன, இதில் என்ன ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறாங்கன்றது இப்போ பார்ப்போம். முதல்ல ரொம்ப முக்கியமான விஷயம், எதையுமே கற்றுக்கணும்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவ் தேவை. மோட்டிவ்னா என்னென்னா, எது உங்களுக்கு உந்துதல் கொடுக்க போகுது, எதுக்காக நீங்கள் ஆசைப்படுறீங்க, இதை செஞ்சால் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்ற அந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியம். குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல முக்கியமான விஷயம் என்ன? விளையாடுறது. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இன்னும் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? கலர்ஸ். குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இன்னும் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? கதைகள். ஸோ இப்படி தான் முதல்ல குழந்தைங்களுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டாக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு ஆசையை உண்டாக்குறாங்க. அடுத்தது என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, do what stimulates their brain அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் மூளைக்கு சில விஷயங்களை பார்த்தா டயர்ட் ஆகிடும், சில விஷயங்களை பார்த்தா உத்வேகம் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு உத்வேகம் கொடுக்குற விஷயங்கள் என்னென்ன? கலர்ஸு, பாடல்கள், விஷுவலாக என்ன ஒரு விஷயம் இருந்தாலும் அது அவங்களுக்கு ஸ்டிமுலேட்டிங்காக இருக்கும். ஸோ அதை கொடுத்துட்றாங்க. அடுத்தது என்ன செய்கிறாங்க? சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு ஆப்பிள் கொடுத்துருப்போம், சாப்பாடு கொடுத்துருப்போம், ரோட்டில் நாயை பார்த்துருக்கோம் குழந்தை, பூனையை பார்த்துருக்கோம் குழந்தை. ஸோ இதெல்லாம் ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இதுக்கு பேர் என்ன அப்படின்றது மட்டும்தான் இப்போ இவங்க சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இதை அசோசியேட் பண்ணி சொல்லிக் கொடுக்கறதுனால என்ன தெரியுது? அவங்களுக்கு பேரும் ஈஸியாக தெரியுது, புதுசாக படிக்கிற கான்செப்டும் ஈஸியாக புரியுது. இதுலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க? புதிய எண்ணங்களையும் புதிய மெமரிஸையும் உண்டாக்குறாங்க. எண்ணங்கள்லாம் என்ன? இப்போது ஆப்பிள், ஏ ஃபார் ஆப்பிள் அப்படின்றது ஒரு மெமரி மட்டும்தான், ஒரு ஸ்டோரேஜ் மட்டும்தான், அதுக்கு பேர் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் 1 + 1ன்றது ஒரு அப்ட்ராக்ட் கான்செப்ட்டுங்க. அது அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். இது ஈஸியாக அக்கம்ப்ளிஷ் பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்தோடு நீங்கள் இதை அசோசியேட் பண்ணுறீங்க. இது எல்லாத்தையுமே நம்ம செய்யும்பொழுது அவங்களுக்கு பிடிச்ச வடிவத்திலையும் பிடிச்ச முறையிலையும் கொடுக்கறதுனால அது அவங்களால ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. இந்த விஷயத்தெல்லாம் எந்த டீச்சர் கரெக்டாக செய்கிறாங்களோ அந்த டீச்சரை குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுங்க சின்ன வயசில். அதனால தான் சில குழந்தைங்களும் சொல்லுவாங்க, இந்த கிளாஸ்லேருந்து நான் அடுத்த கிளாஸுக்கு போகணும் போது எனக்கு அந்த டீச்சர் இல்லை, அந்த டீச்சர் இல்லை, அதனால எனக்கு இந்த கிளாஸ் வேணான்னு கூட சொல்லும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த லண்டன் பிரிட்ஜஸ் ஃபாலிங் டவுன் பாட்டு அந்த குழந்தை மெமரைஸ் பண்ணிச்சு பார்த்தீங்களா, உங்களுக்கும் மெமரியில் இருக்குது பார்த்தீங்களா. அது ஒரு ஆச்சரியமான விஷயங்க. லண்டன் பிரிட்ஜஸ் ஃபாலிங் டவுனுன்ற பாட்டு லண்டனில் பாடினா அது எல்லாருக்கும் ஈஸியாக புரிஞ்சிடும். ஏன்னா லண்டன் பிரிட்ஜ் அப்படின்றது கப்பல் வரும்போது விலகும், கப்பல் போனதுக்கப்புறம் சேரும். அது சேர்றது போது பார்க்கும்போது அது கீழே விழுற மாதிரி இருக்கும். அதனால தான் லண்டன் பிரிட்ஜஸ் ஃபாலிங் டவுன்னு பாட்டு பாடினாங்க, அதை காமிச்சு பாடினாங்க, அதனால அவங்களுக்கு புரிஞ்சுது. ஆனால் நம்ம ஊர் குழந்தைங்க லண்டனே பார்த்ததில்ல, லண்டன் பிரிட்ஜையும் பார்த்ததில்ல. ஆனால் அந்த பாட்டு அவங்க மெமரியில் இருக்க காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா பாடல். ஏன்னா குழந்தைங்களுக்கு சின்ன வயசில் இசை அப்படின்றது ரொம்ப பிடித்தமான விஷயமா இருக்கும். ஸோ கஷ்டமான விஷயத்தையும் நமக்கு பிடிச்ச விஷயத்தோட சேர்த்தா எவ்வளோ ஈஸியாக புரியுது பார்த்தீங்களா. இப்போது இதே விஷயத்தை நம்ம எந்த விஷயத்தை கற்றுக்கணும்னாலும் எப்படி இதை அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த விஷயத்தை நான் ஏன் படிக்கணும் அப்படின்றத கண்டுபிடிங்க. இந்த விஷயத்தை படிக்கிறதுனால எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றதையும் கண்டுபிடிங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க, நான் ஸ்டேட் போர்ட் ஸ்கூலில் படித்தேன். நான் படித்த காலத்தில் எல்லா பாடப்புத்தகத்துலையுமே சயின்ஸ் புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லெசனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த லெசனில் நம்ம என்ன படிக்க போகிறோம், அது எங்கே அப்ளை ஆகும், அது எப்படி வாழ்க்கைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இதை பற்றி எந்த சயின்ஸ் டீச்சருமே பேச மாட்டாங்கங்க. நேராக கிளாஸில் என்ன இருக்குதோ அதை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனைங்க. நம்ம அந்த பாடத்தை கற்றுக்கிறதுக்கு முன்னாடி அதை புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பாடத்தை கற்றுக் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, அந்த முதல் விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆர்வத்தை தூண்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களால படிச்சிட முடியும். ஸோ நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே கற்றுக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி இதுலேருந்து உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்றதை விஷுவலைஸ் பண்ணுங்க. அதை பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு இதில் ஆர்வம் வந்துடும். ஆர்வம் வந்துட்டாலே அதை எப்படி கற்றுக்கணுன்ற முறைகளை நீங்களே தேடி கண்டுபிடிக்க ஆரம்பிப்பீங்க. அடுத்தது, இதை பற்றி நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு யோசிங்க. அடுத்தது, இதே மாதிரி விஷயங்கள் வேற ஏதாவது ஒரு இடத்துல நம்ம பார்த்துருக்கோமா அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அதை அப்ளை பண்ண முடியுமா அப்படின்றதையும் யோசிச்சு பாருங்க. இது நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்கன்னு வச்சுப்போமே, அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி இந்த வயசு பசங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்கள் என்னென்ன இருக்கும், அது கூட நான் இதை எப்படி வந்து சம்மந்தப்படுத்தி காமிக்க முடியும். இப்போ என்னோட ஃபிசிக்ஸ் டீச்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, என் வாழ்க்கையில் மறக்க முடியாத டீச்சர் அவர். தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை எவ்வளோ ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார்னா, ஒரு ட்ரெயினில் நீங்கள் போயிட்டு இருக்கீங்க, ட்ரெயின் ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கு. ட்ரெயினில் நீங்கள் போயிட்டே இருக்கும்போது சைடில் பார்க்குறீங்க, எல்லாமே 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் பின்னாடி போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இப்போ திடீர்னு ரைட் சைடு திரும்பி பார்க்குறீங்க, இன்னொரு ட்ரெயின் உங்களை நோக்கி வருது, அது இன்னொரு 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. ஆனால் இப்போ நீங்கள் ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கும்போது 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற மாதிரி இருக்கும். ஏன், என்ன காரணம்? இதுதான் ரிலேட்டிவிட்டி. ஸோ ரெண்டு விஷயமும் ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் போகும்போது அதனுடைய ஸ்பீடு அப்படின்றது டபுள் the time ஆயிருக்க மாதிரி தோணும். இதே நீங்கள் ஒரு ட்ரெயினில் 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ட்ரெயின் 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதுன்னா அப்போது ரெண்டு ட்ரெயினுமே நின்றுகிட்டு இருக்க மாதிரி கூட தெரியும். ஏன்? ஏன்னா ரிலேட்டிவாக அதனுடைய ஸ்பீடு நில்லுன்னு தெரியுது. ஸோ காம்ப்ளெக்ஸான ரிலேட்டிவிட்டி அப்படின்ற கான்செப்ட் இதுலேருந்து எனக்கு ஆரம்பித்து அவர் கொடுத்ததுனால அந்த கான்செப்டை என்னால் இன்னும் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது. இது விண்வெளியில் எப்படி அப்ளை ஆகும், இது வாழ்க்கையில் எப்படி அப்ளை ஆகும்னு பல்வேறு விஷயங்களையும் என்னால் இமேஜின் பண்ணி பார்க்க முடியுது. காரணம், அந்த ஆரம்பம் சிம்பிளாக இருந்தது, எனக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தது. அடுத்தது have simple ஸ்டெப்ஸுங்க. அதாவது வாழ்க்கையில் நம்ம எதையுமே லீனியராக படிக்க மாட்டோம். லீனியராக படிக்க மாட்டோம் அப்படின்னா ஒரு பாடப்புத்தகத்தில் 10 பாடங்கள் இருக்குன்னு வச்சுப்போமே, முதல் பாடத்துக்கு 1 மணி நேரம், ரெண்டாவது பாடத்துக்கு 1 மணி நேரம், இப்படி எப்பயுமே படிக்க மாட்டோங்க. சில நேரங்கள் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, முதல் 3 பாடங்களை நம்ம வேகமாக ஒரு 45 நிமிஷத்தில் கூட படிச்சிருவோம். ஆனால் நாலாவது பாடம் வரும்போது கிட்டத்தட்ட 3 மணி நேரம் எடுக்கும். ஆனால் அஞ்சாவது பாடம் திருப்பி 30 நிமிஷத்தில் முடிப்போம். ஸோ நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் கற்றுக்கும் போது ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்கும்பொழுதும் போன ஸ்டேஜ் வேகமாக கற்றுக்கிட்டோமே, இது ரொம்ப ஸ்லோவாகுது, அப்போ நம்ம வேஸ்ட் ஆகிறோமெல்லாம் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. சில ஸ்டேஜ் உங்களுக்கு கற்றுக்கிறது கஷ்டமாக இருக்கும், ஏன்னா அதை சுற்றி இருக்க கான்செப்ட் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா இருக்கும். ஆனால் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நீங்கள் போன உடனேவே உங்களுக்கு திருப்பியும் எளிமையாக ஆரம்பிக்கும். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயங்களுமே ஒரே நேரம் எடுக்கிறது இல்லை. ஸோ உங்ககிட்டயே நீங்கள் ரொம்ப பேஷண்ட்டாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், உங்களை நீங்கள் திட்டிக்காதீங்க. இன்னொன்று, என்றைக்குமே மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்காதீங்க. இவர் இவ்வளோ வேகமாக படிக்கிறாரு, நான் வேகமாக படிக்கலையான்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வேறையாக இருக்கும், உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள் வேறையாக இருக்கும். ஸோ அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையாக படாதீங்க. இதில் ஃபைனலான மேட்ரு தாங்க ரொம்ப ஆச்சரியமான மேட்டரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஆரம்பத்தில் சொன்னவங்களுக்கு ஃபைண்ட் அ மோட்டிவ் அப்படின்னு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா மேக்ஸை, சயின்ஸை, ஃபிசிக்ஸை இதெல்லாம் காதலிக்க ஆரம்பிப்பாங்கங்க. அவங்க வாழ்க்கையே அதுவாக மாறிடும். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழிமுறையை நீங்கள் பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் எந்த விஷயத்தை கற்றுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்தையே நீங்கள் காதலிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அதே உங்களுடைய மோட்டிவாக மாறிடும். அதுக்கப்புறமா எந்த விஷயத்தை வேணால் அந்த விஷயத்தில் நீங்கள் வேகமாக கற்றுப்பீங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, லேர்னிங் லீனியர் இல்லைன்ட்டு. ஸோ நீங்கள் முதல் 10 படி ஏறி வரத்துக்கு 1 மணி நேரம் ஆச்சுன்னா அடுத்த 20 படியை கடக்கிறதுக்கு 5 நிமிஷம் கூட ஆகாது. ஏன்? ஏன்னா உங்களுக்கு இது இப்போது பிடிச்ச விஷயமா மாறிடுச்சு. ஸோ இதுதாங்க நம்மளுடைய ஸ்டெப்ஸு. ஒரு மோட்டிவை கண்டுபிடிங்க, அதில் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்கள் என்னென்னன்றது யோசிங்க. இந்த புது கான்செப்டை ஏற்கனவே தெரிஞ்ச கான்செப்டோட அசோசியேட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன ஸ்டெப்பாக வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரே ஸ்பீடில் ஒரே வேகத்தில் படிக்க முடியும்னு நினைக்காதீங்க. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் உங்களுக்கு இதுவே ஒரு விரும்பத்தக்க செயலாக மாறி இதை நீங்கள் வேகமாக கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. நம்ம சொல்லிக் கொடுக்கும்போதும் இதே வழிமுறையை நம்ம பயன்படுத்தலாம். எல்லாத்துலேயும் ரொம்ப முக்கியமான ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் யாருக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கீங்க, அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத எப்பயுமே சிந்திச்சுக்கிட்டே இருங்க. அதை மட்டும் சிந்திச்சிங்கன்னா போதும், உங்களால் கண்டிப்பாக ஈஸியாக சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ இதுக்கு பேர் தாங்க லேர்னிங் கர்வ். இதை யூஸ் பண்ணி நம்ம படித்தாலும் வேகமாக படிக்க முடியும். கற்றுக்கணும் ஏதாவது ஒரு விஷயத்தை அப்படின்னு நினச்சாலும் கற்றுக்க முடியும். சொல்லிக் கொடுக்கணும்னு நினைச்சாலும் சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ படிக்கணும் கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்களுடைய நண்பர்களிடம் இதை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா சில கேள்விகளுக்கு நான் தான் இல்லாட்டா என்னோட டீம் தான் பதிலளிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு கூட அந்த பதில் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ நம்ம நண்பர்களுக்கு உங்களுக்கு ஏற்கனவே அதுக்கு பதில் தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம எல்லாருக்கிட்டையும் ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குங்க. அதை நம்ம கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா கற்றுக் கொடுக்கறதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்குது, அதை அவங்க கற்றுக்கும் போதும் அதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்குது. So thanks for வாட்சிங் this video. Subscribe to Psychology in Tamil and have a great time.